اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أبي رافع رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم استسلف من رجل بكرا فقدمت عليه إبلا من إبل صدقة، فأمر أبا رافع أن يقضي الرجل بكرة إلى آخره، أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம், ஒருவர் தாம் பெற்ற கடனுக்கு திரும்ப செலுத்தக்கூடிய சமயங்களில் அதைவிட சிறந்த ஒன்றை அவன் திரும்ப கொடுப்பது சிறந்ததா இல்லையா அப்படின்னா அது மிகச் சிறந்த ஒரு காரியமாக இருக்கின்றது. அதை பற்றி பார்க்கக்கூடிய ஒரு பாடமாகத்தான் இது இருக்கின்றது. அபு ராஃபிஐ அஸ்லம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனிடம் இளம் வயது ஆண் ஒட்டகம் ஒன்றை கடன் வாங்கியிருந்தார்கள். தர்ம ஒட்டகங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்த பொழுது அவற்றிலிருந்து விலைக்கு வாங்கி அம்மனிதருக்குரிய இளம் வயது ஒட்டகத்தை கொடுத்து வருமாறு எனக்கு உத்தரவிட்டார்கள். நான் சென்று விட்டு திரும்பி வந்து அவற்றில் 6 வயது முழுமையடைந்த கடவாய்ப்பற்கள் முளைத்து விட்ட ஒட்டகங்களை தவிர வேறு எதையும் நான் காணவில்லை என்று கூறினேன். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒட்டகத்தையே அவருக்கு கொடுத்து விடுங்கள், ஏனெனில் அழகிய முறையில் திருப்பி கொடுத்து வருபவரே சிறந்தவராவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்பதாக சொன்னார். இதுல நாம் பார்க்கக்கூடியது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒட்டகத்தை வாங்கியிருந்தாங்க. அது இளம் வயதுடைய ஒட்டகம், ஒரு கண்டுகுட்டியாக இருக்கக்கூடிய அந்த ஒட்டகத்தை வாங்கியிருந்த சமயத்துல கடனாக வாங்கியிருந்தது, அது திரும்ப கொடுக்கிறாங்க. ஒட்டகத்திற்கு ஒட்டகத்தையே திரும்ப கொடுக்க வேண்டும். இப்ப இவங்க ஒட்டகத்துக்கு ஒட்டகத்தை திரும்ப கொடுக்கல என்ன செய்யறாங்க? இந்த இடத்துல வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒண்ணுக்கு அந்த ஒரு ஒட்டகத்திற்கு அதே வயதுடைய ஒட்டகத்தை பார்க்கவில்லை, அதை விட வயது கூடியது, அதாவது நல்ல இளந்தாட்டியமாக இருக்கக்கூடிய ஒட்டகம் கொடுத்தது கன்றுக்குட்டி, கன்றாக சிறிய ஒட்டகம், அதை விட வயதில் கொஞ்சம் கூடியது, நல்ல 6 வருடங்கள் கழிந்த பல் போடப்பட்ட ஒட்டகம் என்று சொல்லும் பொழுது அந்த ஒட்டகத்தை வாங்கி கொண்டு வந்து அந்த ஒட்டகம் தான் இருக்குதுன்னு சொல்லும்போது ரசூலுல்லாஹி சொன்னாங்க, நீங்க அதவே கொடுங்க. அப்ப அவருக்கு நாம் கொடுக்கக்கூடியது அவரிடம் வாங்கியதை விட மேலும் சிறந்த ஒன்றை கொடுக்கும் பொழுது அதுதான் சிறந்த ஒரு செயலாக இருக்கிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. இதே போலதான் எல்லா பொருள்களிலும் நாம் வாங்கக்கூடியது. இந்த கால்நடைகள் மட்டும் வாகனங்களில் நாம் செய்யக்கூடிய வாகனங்களில் வாங்கியிருந்தோம், அதை நம்ம உபயோகிச்சுட்டு இருக்கோம், திடீர்னு அது வீணாக ஆயிருது, இல்லை ஏதோ ஒன்று ஆயிருது. அப்பொழுது அவருக்கு நாம் அடுத்து திரும்ப கொடுக்கும் பொழுது அதே போன்று தரத்தில் இருக்கக்கூடிய வாகனத்தை நாம் வாங்கி தரணும், அல்லது அதை விட சிறந்த ஒன்றாக வாங்கி தரணும். இவர் ஓட்டுறதுக்காக வேண்டி வாங்கியிருப்பாரு, நான் ஓட்டிட்டு தர்றேன், நல்லா பழகிட்டு தர்றேன்ட்டு. அப்ப அந்த சமயத்துல அது ஏதோ ஒன்றின் காரணமாக இன்ஜின் சீஸ் ஆயிருது, ஏதோ ஒன்று ஆயிடுது, வண்டியே வீணா போயிருது, அது சரி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அப்படின்னா நமக்கு அந்த வண்டிக்கு அதே போல வண்டி வாங்கி தரணும். அது 12 மாடலாக இருந்தாலும் சரி, எந்த மாடலோ அதே மாடலு அதே தரத்தில் இருக்கக்கூடிய வண்டி முடிஞ்சா அதை வாங்கி தரணும். இல்ல அது போல கிடைக்கணும்னா அதை விட சிறந்ததாக மேலும் தரமான ஒரு வண்டியை வாங்கி தருவதுதான் சிறந்த ஒரு காரியம். நம்ம ஏதோ ஒரு கடனை கழிக்கணும் அப்படின்னா நல்ல இப்போதைக்கு ஒரு ஓடுற கண்டிஷன்ல இருக்காப்ல ஒரு வண்டியை வாங்கி கொடுத்தாது சமாளிச்சுட்டு மேக்கப் பண்ணிட்டு அதை கொண்டு போய் கொடுக்கறது அல்ல. எல்லா விஷயங்களிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டக்கூடியது அதுதான். ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய மற்றொரு ஹதீஸை நாம் பார்க்கக்கூடிய சமயங்களில் எப்படியாக்க நபர்கள் ஒரு பயணத்துடைய சமயங்களில் நாம் இதே வாகனமாக இருக்கட்டும், ஒரு பொருளாக இருக்கட்டும், இப்ப விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாம் பயணத்தில் இருக்கின்றோம். ஒரு பொருளாதாரத்துடைய ஒரு நெருக்கடி அல்ல ஏதோ ஒன்றுடைய ஒரு காரணத்தினால் அதை விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. நம்ம வித்துடுறோம், வித்து முடிச்சுட்டு இதுக்கு பிறகு எனக்கு போறதுக்கு வழி இல்லை, என்ன செய்யறது அப்படிங்கிற ஒன்று வந்தால் அந்த இடத்துல விற்கிறவர்கிட்ட நம்ம நிபந்தனைகள் செய்து கொள்ளலாம். எப்பா எனக்கு நான் வண்டியை விற்கிறேன், இப்ப எனக்கு இந்த என்னுடைய ஊருக்கு போய் சேரணும், அதுவரை நான் இதை உபயோகிச்சுக்கிறேன், போனே அதுக்கு பிறகு நீ எடுத்துட்டு போய்க்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து ஒரு பயணத்துல வந்து கொண்டு இருக்கும் பொழுது இவங்க ஒட்டகம் வந்து சேட்டை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு, போகாம மிகவும் குன்றிக்கிட்டு இருந்துச்சு. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, வந்து ஒரு அடி அடிச்சாங்க அந்த ஒட்டகத்தை, போ வேகமா போ அப்படின்னு. அது வேகமா நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நடக்க ஆரம்பிச்ச உடனே அப்ப ரசூலுல்லாஹி சொன்னாங்க, இந்த ஒட்டகத்தை எனக்கே நீ வித்துரு, ஒரு திரகத்திற்கு எனக்கு ஒரு ஊகியாவிற்கு எனக்கு வித்துரு அப்படின்னாங்க. ஒரு ஊகியாவிற்கு எனக்கு வித்துரு அப்படின்னு இவங்க இல்ல அப்படின்னு முதல்ல மறுக்கிறாங்க. மீண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, எனக்கு வித்துரு அப்படின்னு. அப்ப கடைசியா வந்து அவங்க ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சரி வித்துறீங்க ரசூலுல்லாஹ், ஆனா ஒண்ணு, நான் ஊருக்கு போய் சேர்ற வரை இந்த ஒட்டகத்துல நான் ஏறி போகணும், என்னுடைய வீடுக்கு போய் சேர்ற வரை இதுதான் வேணாம். அப்பொழுது அந்த ஒட்டகம் முன்பு இருந்ததை விட இப்ப பன்மடங்கு வேகமாக சென்றது. வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போயிட்டு எல்லாம் பார்த்துட்டு பழையபடியும் கொண்டு வந்து ரசூலுல்லாஹி கையில கொடுத்தாங்க. கொடுத்த உடனே ரசூலுல்லாஹி வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அவர்களுக்கு சொன்னது போன்று அந்த கரையத்தை கொடுத்து விட்டு போன உடனே ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு பழையபடி அழைச்சாங்க. அழைச்சிட்டு ரசூலுல்லாஹி சொன்னாங்க, ஜாபிர் என்ன உனக்கு கம்மியான ரேட்டு தந்துன்னு நினைக்கிறியா? அதனால நீ ரேட்டையும் வச்சுக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த ஒட்டகத்தையும் வைத்துக்கொள், உனக்காக வேண்டிதான் நான் வாங்கி தருகின்றேன் என்பதாக ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு கொடுத்தாங்க. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சிறந்த ஒரு செயல்களில் உள்ளது. ஆக நமக்கு அப்பொழுது தேவைப்பட்டால் அந்த வாகனங்களில் செல்லக்கூடிய இடங்கள் வரை அவரிடத்தில் ஒப்பந்தம் போட்டு சென்று கொள்ளலாம் என்பதையும் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அது விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவர்களாக நம்ம ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான் ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.